வணக்கம் நண்பர்களே. இந்த தொடருக்கு ஆவிலிருந்து அக்கு வரை அப்படிங்கிற பேர் வச்சிருக்கலாம். அதை போல் எல்லாவற்றையுமே பேசணுங்கிறதான் என்னுடைய எண்ணம். மேல் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். பேச்சு ஒரு மிகவும் அழகான ஒரு விஷயம். மனிதனுக்கு மட்டும்தான் மொழி இருக்குது, மிருகங்களுக்கும் மொழி இருக்குது. ஆனால் அவை காலத்தை கடந்து நிற்கும் திறன் கொண்டவை கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குரங்குகள் ஒரு சிங்கம், புலி போன்ற ஒரு மிருகத்தை பார்த்துச்சுன்னா ஒரு விதமாக கத்தும். அதே மரத்தில் பாம்பு போன்ற ஒரு மிருகத்தை பார்த்துச்சுன்னா வேறு விதமாக குரல் எழுப்பும். அந்த குரலில் ஏற்படும் மாற்றங்கள், அந்த குரங்கு எந்த தொனியில் கத்துது, எவ்வளோ வேகமாக கத்துது, எவ்வளோ சத்தமாக கத்துது, இப்படிலாம் நிறைய நுட்பமான விஷயங்கள் மூலமாக நம்ம வார்த்தைகளால், அதாவது இந்த நேரடியாக அர்த்தமாக இல்லாத விஷயங்களை கூட புரிந்து கொள்ள முடியும். யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை சினுங்குனாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அதெல்லாம் ரொம்ப அழகான விஷயங்க. மனிதன் குரல் மிகவும் ஒரு நுட்பமான ஒன்று. குரல் என்பது நம் ஆன்மாவின் தசைன்னு சொல்லி என்னுடைய வாய்ஸ் கோச் சொல்லுவார். Voice is the muscle of the soul. ஏன்னா நம்முடைய கைரேகை போல் நம்முடைய குரலும் தனித்துவம் மிக்கது. ஒருவருடைய குரலை இன்னொருவர் இமிட்டேட் பண்ண முடியும், மிமிக்ரி பண்ண முடியும், தொடர்ந்து செய்ய முடியாது. அதே சமயம் எந்த மாதிரியான விஷயங்களை பேசுகிறோங்கிறது இருக்குது. ஒரு எளிமையான விஷயத்தை நம்மளால் இமிட்டேட் பண்ண முடியும். காஃபி குடிக்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், அதை நாம் நடித்து காட்ட முடியும். இல்லை ஒவ்வொரு சிலருக்கு சில குணநலன்கள் இருக்கும், சில வார்த்தைகளை குறிப்பிட்ட விதத்தில் உச்சரிப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உடல் மொழி இருக்கும். இதையெல்லாம் நுட்பமாக கவனித்து அதை இமிட்டேட் பண்ண முடியும். அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் உள்ளின் ஆழத்திலிருந்து வரும் அந்த உணர்ச்சியை யாராலும் எளிதில் இமிட்டேட் பண்ண முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க அது. அதனால தான் நமக்கு சில குரல்கள் மிகவும் ஆறுதல் தருவியாக இருக்குது. அந்த குரலில் இருந்தே நம்முடைய அந்த ஆழத்தை நம்மால் உணர முடியும். இப்போ அந்த ஆழத்துக்குன்னு ஒரு உண்மை இருக்குது.
நம்முடைய அம்மாவோ அப்பாவோ வந்து உலகின் அழகான பெண், மிகவும் ஆரோக்கியமான ஆண்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க ஒரு சாதாரண மனிதராக தான் இருப்பாங்க. எல்லா மனிதர்களிடமும் இருக்கும் குறைகள் அவங்களிடமும் இருக்கும். இருந்தாலும் அவங்க நம்முடைய அம்மா அப்பாங்கும்போது வேற யாராலையும் அவங்கள ரீப்ளேஸ் பண்ண முடியாது, மாற்ற முடியாது. இப்போ அவங்க குறைகளும் சேர்ந்தது தான் அவங்க. அந்த குறைகள் இல்லைன்னா அவங்க நம்முடைய அம்மா அப்பாவாக இருக்க முடியாது. ஸோ அதை போல தான் நாமும் நம்முடைய குறைகளும் நம்முடைய ஒரு பகுதி தான். என்னன்னா அந்த குறைகளை பொறுத்து புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். பல சமயம் வந்து நம்மிடம் இருக்கும் குறைகள் நமக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை அவங்களால நம்மக்கிட்ட சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்குத்தான் உரையாடல் தேவை, நண்பர்கள் தேவை, உறவுகள் தேவை. ஏன்னா இன்று வந்து நாம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் பெரும்பாலான நேரத்தை நமக்கு சம்மந்தமே இல்லாத மனிதர்களோட, சம்மந்தமே இல்லாத இடத்துல, சம்மந்தமே இல்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு, சம்மந்தமே இல்லாதவற்றை பற்றி பேசிக்கொண்டு தான் போகுது. அதாவது நம்முடைய வேலை செய்கிறது தான் நம்முடைய ஒரு நாளின் பெரும்பகுதியை எடுத்துக்கொள்ளுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம பலரும் செய்யும் வேலை எந்த அளவு நம்முடைய மனதுக்கு ஓப்பானதாக இருக்குது, எந்த அளவு நம்மளுக்கு பயனளிக்குது, பணத்தை தருவதை தவிர, அது அதாவது நம்ம வாழ்க்கையை விற்று கூலி வாங்குறோம்னு சொல்லலாமா? கொஞ்சம் கனமான வார்த்தைகள் தான் இதெல்லாம், கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக வாழணும், சரி செய்து கொள்ளணும் அப்படின்னா நாம தான் அதற்கான முயற்சியை எங்கேயாவது தொடங்கணும். நம்ம எப்படி வாழ்கிறோமோ அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே ஏற்படாது. இது முன்னாடியே இருந்த காணொலியில் சொன்னது போல கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வது மூலமாக நாம் பல புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அதிலிருந்து நமக்கு தேவையானவற்றை புரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய மனம் விசாலம் அடையும். ஸோ இப்படி தான் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ஒரு மரம் ஒரே கணத்தில் மரம் ஆகிவிடுறது கிடையாது. அது சின்னதாக முளைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது பெருசாகுது. அதே போல தான் நாம் எதை கற்றுக்கொள்கிறோங்க, ஏன் கற்றுக்கொள்கிறோம் நம்மளால் தெளிவாக துல்லியமாக சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கற்றுக்கொள்ளுவோம்னு எந்த திசையில் நம்மளை கொண்டு செல்லும், எந்த திசையை நோக்கி, எந்த இடத்தை நோக்கி நம்மளை கொண்டு செல்லணும்னு நம்மளால் தெளிவாக சொல்ல முடியாது.
அதுக்கு சில பல வருடங்கள் ஆகலாம். நம்ம எந்த அளவு பொறுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ முன்னரே சொன்னது போல் பல்வேறு துறைகளை பற்றி பல்வேறு கோணங்களில் விரிவாக பேசலாம். இதெல்லாம் ஏன் தேவை? நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். நம்ம பலரும் வாழ்க்கை எளிமையாக வாழ விரும்புகிறோம். யாருமே சிக்கலாக்கி கொள்ள விரும்புவதே இல்லை. எதற்கு கனமான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு ஆழமாக சிந்திச்சுக்கிட்டு வாழ்க்கையை எப்படி ஜாலியாக வாழ்ந்துட்டு போகலாம்ல அப்படின்னு நினைக்கிறோம். கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். வாழ்க்கையை வந்து நம்ம எவ்வளவுக்கெளவு எளிமையாக்கி கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மேலோட்டமாக இருக்கும் வாழ்க்கை. ஒரு ஆழம் கூடும்போது தான் வாழ்க்கையில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். ஆழம் இல்லாத போது நாம் உணரும் மகிழ்ச்சி, துக்கம் இரண்டுமே மேலோட்டமானதாக தான் இருக்கும். அது இரண்டும் நம்மை செதுக்காது. நம்மால் அவற்றை கையாளும் திறன் நமக்கு இருக்காது. நம்மை ஆழமாக ஏதாவது பாதிக்கும் போது தான் அதன் மூலமாக நாம் எதையாவது கற்றுக்கொள்வோம். இப்போ அந்த அடிப்படையில் இது தேவையாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரு எளிமையான படம். இந்த நடுவில் இருக்கும் மலர், அது பாப்பி மலர்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு மலர் அது. அதை வந்து வெவ்வேறு மிருகங்கள் எப்படி பார்க்குது அப்படிங்கிறது இந்த படம் காட்டுது. முதல் படம் இந்த நீல வண்ணத்தில் இருக்கிறது தேனி அந்த மலரை எப்படி பார்க்கும்ன்ட்டு. தேனி வந்து புற ஊதா கதிர்கள் மூலமாக தான் எல்லாவற்றையும் கவனிக்கும். உலகை அவை பார்க்கும் விதம் வந்து நம்மை போன்றது கிடையாது. நமக்கு சிகப்பு நிறமாக தோன்றது பார்த்திங்கன்னா அந்த நீல நிறமாக தோணுது. அந்த நீல சிகப்புலேயே இரண்டு விதமான சிகப்பு இருக்குது. நமக்கு அவ்வளோ நுட்பமாக தெரியலை இந்த எருமத்தில் இருக்கிற படத்தில். ஆனால் அந்த தேனீக்கு அது தெரியுது. அது பாருங்கள் அந்த படம் எப்படி வித்தியாசமாக இருக்குன்ட்டு. ஸோ அந்த பூவை வந்து இந்த தேனி இப்படி தான் பார்க்குது. அடுத்து இரண்டாவது படத்தில் இருக்கிறது தேன் சிட்டு, ஹம்மிங் பேர்டு. ரொம்ப அழகான ஒரு பறவை. ரொம்ப குட்டியாக இருக்கும், 2, 2, 3 இன்ச்சு கூட இருக்காது. அது இறக்கையை வந்து அசைக்கும் வேகம் வந்து மிக அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது அது ஒரே இடத்துல நிற்கும். அது வீடியோ நீங்கள் தேடி பார்த்துங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ அது எப்படி பார்க்குது பாருங்கள். அப்புறம் மூன்றாவது வௌவால். வௌவால் நம்மளுக்கு தெரியும், அது கண் பார்வை கிடையாது. அது வந்து அல்ட்ராசோனிக் எனப்படும் இந்த ஒளி கதிர்களை உருவாக்கி, அது பொருட்களின் மீது பட்டு, அது எதிரொலிக்கிறத வைத்து, அந்த பொருள் எவ்வளவு தூரத்தில இருக்கு, எந்த வகையான பொருள் அப்படிலாம் அது கவனிச்சு அதுக்கேத்த மாரி பறக்குது. யோசிச்சு பாருங்க. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இது. ஏன்னா, அது அது பறக்க பறக்கவே அது சப்தத்தை எழுப்பிட்டு, அந்த சப்தத்த அது எதிரொலித்து, கிரகித்து, ஏன்னா அது வேகமா பறந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் மரத்த நோக்கி செல்லுது அப்படின்னா, அது சத்தம் எழுப்பிக்கிட்டே போகுது. அந்த சத்தத்திலேருந்து எதிரொலி வந்துக்கிட்டே இருக்கு. அத கேட்டுக்கிட்டே அதுக்கேற்றாற்போல அது வேகத்த மாற்றணும், திசையை மாற்றணும். ரொம்ப நுட்பமான விஷயம். கண்ணால பார்க்காம அதையெல்லாம் செய்யுது அப்படின்னா. ஸோ ஒவ்வொரு மிருகமும் வந்து இந்த உலகை புரிந்து கொள்ளும் விதம் வேறு. நாம மனிதர்களும் அப்படிதான். இப்போ ஒரு குழந்தை வந்து அந்த மலரை என்ன மாரி பார்க்குதுன்னு போட்டிருக்கு. ஆனா நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லோரும் இந்த மாரி ஒரு மலரை ரசிச்சு பார்ப்போமா? கவனிப்போமா? உடனே இந்த பாப்பி மலரை பத்தி யோசிக்க வேண்டாம். நீங்க என்ன மலரை ரசிச்சீங்கன்னு யோசிச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில. சமீபத்தில் ஏதாவது மலரை கவனிச்சீங்களா? எங்க கவனிச்சீங்க? ஸோ மலர்னு கிடையாது. எதை வேணாலும் சொல்லலாம். ஒரு காரு, ஒரு சிக்னல் லைட்டு, இப்போ இந்த காணொளியில இருக்கும் படங்கள் நிறைய கவனிக்கலாம். கவனிக்கணும்னு நினச்சா வாழ்க்கையில கவனிப்பதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கவனிப்பதுங்கிறது ஒரு தியானம் தான். ஏன்னா இப்போ சில விஷயங்களை நம்ம கவனித்து ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாது. இப்போ அந்த வௌவால் இப்படி பார்க்குது அப்படின்னா, அது சரியா தவறானாலும் நம்மளால சொல்லவே முடியாது இல்லையா? நம்மளால ஒரு குத்து மதிப்பாக ஒரு யூகித்து கொள்ள முடியுது. ஓ! வௌவால் இப்படி தான் அதை புரிந்து கொள்ளுது, தேன் இப்படி புரிந்து கொள்ளுதுன்னு நம்ம ஏதோ புரிந்து கொள்கிறோம். ஸோ இங்கே ஒரு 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 புரிதல் நிகழுதுங்கிறபோது அது ஒரு நம்ம மனதுக்குள்ள சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், சின்ன சின்ன அதிர்வுகளை உருவாக்கும். அதெல்லாம் தான் வாழ்க்கை. இதையெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையின் பாதையை, திசையை தீர்மானிக்குது. இதெல்லாம் நாம தான் வந்து கற்றுக்கொள்ளணும், பயன்படுத்தணும், செயல்படுத்தணும். இப்போ இந்த நேரத்தை நம்ம எப்படி வேணாலும் செலவிடலாம். நம்ம எப்படி செலவிடுறோங்கிறத பொறுத்து தான் எதிர்வரும் நாட்கள் இருக்கும். இப்போ இதை தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மிருகங்கள் ஒவ்வொன்றும் இந்த உலகை வேறு மாதிரி பார்க்குது போல், மனிதர்கள் நாமும் நம்முடைய அறிவு, அனுபவம், புரிதல், தேடல், தேவை இவற்றை பொறுத்து நம்ம உலகை வெவ்வேறு விதங்களில் பார்க்குறோம். ஸோ அதனால் சிக்கல்களும் இருக்குது, அதனால் பல நல்ல விஷயங்களும் இருக்குது. ஸோ இது இப்படி வாழ்க்கை நம்ம வெவ்வேறு விதங்களில் பார்க்க கற்றுக்கிட்டாலே வாழ்க்கை சுவாரஸ்யம் ஆகிடும். இயற்கையிலிருந்து நிறைய கற்றுக்கலாம்.
இன்னொரு படம். இப்போ இந்த படத்தில் என்ன வித்தியாசம் பாருங்க. எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ஏன் பிடிச்சிருக்கு? என்னால பிடிச்சிருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ வாழ்க்கை அப்படிதான். இப்போ வந்து வாழ்க்கையில் நம்ம பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த 2 படங்களுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு புரியும். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே கிடையாது. சின்ன மாற்றங்கள் தான் இருக்குது. ஒரு படம் உங்கள் மனசுக்கு ஆறுதல் தருவதாக இருக்கலாம். இன்னொன்று படம் வந்து மனதை உறுத்துவதாக இருக்கலாம். எந்த படம் ஆறுதல் தருது? எது பிடிச்சிருக்கு? எது பிடிக்கல? யோசிச்சு பாருங்க. அப்போ அதை போல் நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு கப்பு வாங்குறீங்க அப்படின்னா என்ன விதமான கப்பு வாங்குவீங்க? ஒரு பூனையை வளர்த்தணும்னா என்ன விதமான பூனையை வளர்த்துவீங்க? சும்மா இதெல்லாமே நம்ம எடுக்கும் முடிவுகள் தானே. நம்ம அணியும் உடையை போல, நாம் உண்ணும் உணவைப் போல, நாம் எழுந்திருக்கும் நேரத்தை போல நிறைய விஷயங்கள் நாம் எடுக்கும் முடிவுகளால் நம்முடைய வாழ்க்கை மாறக்கூடும். நம்முடைய வாழ்க்கையை இன்னும் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு சுவாரஸ்யமாக ரம்மியமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்போ அதற்கெல்லாம் ரொம்ப சிக்கலான விஷயங்களை படித்து சிந்திச்சுட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எளிமையான மாற்றங்களே போதும். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு எதை கவனிக்கிறோம் யோசிச்சு பாருங்க. அந்த பொருளோட விலையா, அதோடைய அழகா, அந்த பயன்பாடா? ஸோ அதற்கு நாம் என்ன முக்கியத்துவம் தர்றோங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் தரோங்கிறத பொறுத்து. ஒரு அழகாக இருக்குங்கிறக்காக ஒரு பொருளுக்காக ரூ. 500 செலவு பண்ண தயாராக இருக்காருன்னா அவர் அழகுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ரூ. 500 காட்டிலும் அழகு அவருக்கு முக்கியமானதாக படுது. இன்னொருவர் அழகெல்லாம் எதுக்கு, விலையை தான் முக்கியம், ரூ. 500லாம் இல்லை, ரூ. 50 கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் பணத்துக்கு முக்கியத்துவம் தர்றாரு. இன்னொருவர் பயன்பாடு, ஸோ எனக்கு உடனே வேணும், அது ரூ. 50 இருந்தால் ரூ. 500 இருந்தால் எனக்கு தேவை, கவலை கிடையாது, அழகாக இருக்கா அசிங்கமாக இருக்காலாம் பிரச்சனை இல்லை, எனக்கு வேணும் இப்போ அவ்வளவுதான். ஒரு நோட்டு புத்தகம் வாங்குகிறோம், ஒரு காஃபி கப்பு வாங்குகிறோன்னா நம்ம அந்த அந்த கோணத்துலேயும் நம்ம அதை செய்ய முடியும். ஸோ நாம் எப்படி செய்கிறோன்னு நம்ம கவனிக்கணும். ஸோ இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கவனித்தாலே வாழ்க்கையில் அது மூலமாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதை வேறொரு படத்தில் மூலமாகவும் விளக்கலாம். நம்ம எதையுமே கவனிக்கணும்னா எல்லாமே ஒரு குழப்பமானதாக கிடக்கும். எல்லாமே இருக்குது நம்முடைய மனதுக்குள்ளே. இந்த செங்கல்கள் போல தான் பல விஷயங்கள் நம்ம மனதுக்குள்ளே கிடக்கு. பல எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள், நினைவுகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள், பல்வேறு விதமான உணர்ச்சிகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குது.
அதெல்லாம் உள்ளுக்குள்ளே கிடக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா, அதையெல்லாம் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வைக்கலாம். பொதுவாக நம் சிந்தனைன்னு சொல்கிறது அதை தான். ஒவ்வொன்றாக கவனிக்கிறோம். இது தேவை, இது தேவையில்லை, இது ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அகத்தை ஆர்கனைஸ் செய்வது தான் சிந்தனைன்னு சொல்லலாம். அதன் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம பலரும் அந்த தெளிவை தான் விரும்புகிறோம். ஆனால் அதை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு செங்கலையே நம்ம வெவ்வேறு கோணங்களில் நம்ம பார்க்க முடியும். இப்போது நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு ஃபோட்டோ இருக்குது. இப்போது அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஃபோன்லேருந்து லேப்டாப்பில் காப்பி பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறீங்கன்னு வைங்க. இப்போ அந்த ஃபோட்டோவை எந்த மாதிரியான கேட்டகரியில் வைப்பீங்க? அது செல்ஃபி, அது வந்து பீச்சில் எடுத்தது, ஜனவரி மாதம் எடுத்தது, நியூ இயர் அன்னைக்கு எடுத்தது அப்படின்னு வைங்க. இப்போ இதை எப்படி வைப்பீங்க? செல்ஃபின்னு ஒரு இடம் போட்டு அதில் இதை போடுவீங்களா? ஜனவரி மாதம் எடுத்த ஃபோட்டோக்கள்னு போடுவீங்களா? நியூ இயர் அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோக்களில் வைப்பீங்களா? இல்லை 3 ஃபோல்டருக்கு உருவாக்கி 3லேயும் ஒவ்வொரு காப்பி வைப்போமா? ஸோ இதுதான். ஏன்னா வந்து அங்கே வந்து காசு செலவில்லைன்னா நம்ம ஈஸியாக பண்ணுவோம். இப்போ வந்து அதை பிரிண்ட்டு போட்டு 3 ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா 3 பிரிண்ட்டு போடுவோமா ஒரே ஃபோட்டோவை? ஸோ நம்ம வாழ்க்கை எப்படி மாறி இருக்குது பாருங்கள். நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறோங்கிறதே மாறுது. ஒரு ஃபோட்டோவை நம்ம வெவ்வேறு விதங்கள் ஆர்கனைஸ் பண்ணுவது போல தான் நம்முடைய மனதையும் நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம அப்பா அம்மான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவனுங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உண்மையானவர்களா பொய்யானவர்களா, அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன தொடர்பு, என்ன விதமான தொடர்பு, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். நம்ம எல்லாத்தையுமே அப்படியே வந்து நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்ட விதத்திலேயே எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அது நம்முடைய வாழ்க்கையில் அது எப்படி வெளிப்படுதுங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தான். அவர்களும் ஏதாவது குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், அது நம்மளுக்கு பயன்பட்டிருக்கும், பயன்படாமல் போயிருக்கும். இதெல்லாம் கவனிக்கணும். இது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இந்த புரிதல்கள் வேறுபடும், அனுபவங்கள் வேறுபடும். நம்ம அறிவை கொண்டு, நம்ம அனுபவத்தை கொண்டு இதையெல்லாம் நாமளாக கிரகித்து கொள்ளணும். இப்போது இதெல்லாம் செய்யும் போதுக்கு தான் ஒரு ஆர்டர் வருது. ஒரு அதாவது குழப்பத்திலிருந்து தெளிவு நோக்கி நம்ம செல்கிறோம். அதே சமயம் வந்து அந்த தெளிவுனால் நம்மளுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு பலருக்கும் வந்து வாழ்க்கை ஒன்று குழப்பத்தில் இருக்கும், ஒரு தெளிவில் இருக்கும். இப்போ நம்மளுக்கு தெளிவால் பிறருக்கு பயன் இருக்கா? நம்ம ஒரு தெளிவாக இருக்கோம்னா அந்த தெளிவை நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தர முடியுமா?
வேறு யாராவதுக்கு நம்முடைய தெளிவு உதவுதா? அப்போ அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போகணும். அதற்கு வந்து ஒரு படைப்பு திறன் வேண்டும். எதையாவது நம்ம உருவாக்கணும். நம்மிடம் இருக்கும் தெளிவை வந்து எழுதணும், இல்லை ஒரு ஓவியமாக வெளிப்படுத்தணும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும். அது எப்படி பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அந்த ஸ்ட்ரக்சர். அதுதான் சிந்தனைன்னு சொல்லலாம். அதாவது தெளிவுக்கும் சிந்தனை தேவை. ஆனால் அது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு சிந்தனைன்னு சொல்கிறது. இது வந்து ஒரு படைப்புத்திறன், ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கணும் இதில். ஏன்னா நம்மளிடம் எல்லா விஷயங்களும் இருக்கும்னு சொல்ல முடியாது. நம்மிடம் இருக்கும் திறமைகள் குறைவாக இருக்கலாம். நம்மிடம் இருக்கும் நேரம், வசதி, வாய்ப்பு, வயது, அனுபவம், அறிவு, இதெல்லாமே எல்லாருக்கும் எல்லாமே எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்காது. எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்ன இருக்கோ, நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் என்னவோ அதன் அடிப்படையில் தான் நாம் இதையெல்லாம் வெளிப்படுத்த முடியும். அப்போது அது ஒரு படைப்பு திறன் வேணும், க்ரியேட்டிவாக அதை கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் நாம தான் செஞ்சு ஆகணும். நம்முடைய வாழ்க்கை முக்கியம் அப்படின்னா நாம தான் செய்யணும் இதை. நாம் எவ்வளவு தெளிவாக இருக்கோம், எவ்வளவு குழம்பி போயிருக்கோம், நமக்குன்னு என்னென்ன சிந்தனைகள் இருக்குது, இதெல்லாம் நமக்கு தான் தெரியணும். இதுதான் முன்னுடைய காணொலியே சொன்னது போல் மனிதனால் மட்டுமே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். மிருகங்கள் அப்படியே வாழ்க்கையை தங்களுக்கு தரப்பட்ட விதத்தில் வாழ்ந்துட்டு போயிடும். அவற்றினால் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. மனிதனால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தேவையற்ற இடத்துல போய் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சமூகத்தை மாற்ற முயற்சி செய்கிறோம், பொருளாதாரத்தை மாற்ற முயற்சி செய்கிறோம், மற்ற மதத்தினரை மாற்ற முயற்சி செய்கிறோம், ஆண்கள் பெண்களை மாற்ற முயற்சி செய்கிறாங்க, பெண்கள் ஆண்களை மாற்ற முயற்சி செய்கிறாங்க. நாம் மாற மாட்டேங்கிறோம். ஏன்னா நாம் மாறுறதுங்கிறது சிக்கலானது. ஏன்னா நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, ஒரு ஆளுமை இருக்குது. அது நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம எரியாமல் அதுவாக உருவாகி வந்திருக்கு. இப்போ நாம் யாராக இருக்கோங்கிறது இவ்வளவு நாட்களாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்து வந்தோங்கிறதன் அடிப்படையிலால் ஆனது. நம்ம திடீர்னு இன்னைக்கு சுயம்புவாக முளைக்கலை. இவ்வளோ காலமாக நாம் உடற்பயிற்சி செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதற்கேற்றாற்போல் நம்முடைய உடல் நிலை இருக்கும். இவ்வளோ நாள் நிறைய படிச்சிருந்தோம்னா அதற்கேற்றாற்போல் நம்முடைய மனநிலை இன்று இருக்கும். நம்ம வேலை செஞ்சுருந்தோம், உழைச்சிருக்கோம், முயற்சி செஞ்சுருக்கோம், அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும் ஏதோ ஒரு விதத்தில்.
இப்ப அதை குறித்த புரிதல், தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இல்லைன்னா ஏன்? மகிழ்ச்சியாக இருக்கோம்னா ஏன்? ஏன்னா அந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு நமக்கு புரிஞ்சுது அப்படின்னா, அந்த மகிழ்ச்சியை நம்மால் இன்னும் நீட்டிக்க முடியும், இன்னும் உறுதியாக ஆக்க முடியும். அது எதனால அப்படின்னு நமக்கு தெரியல அப்படின்னா, அந்த மகிழ்ச்சியை நம்மால் சரியாக பராமரிக்க முடியாது. நம்மை அறியாமல் அது நம்ம கைவிட்டு போகும். துக்கம் அதை போல நாம் துக்கத்தை புரிந்து கொள்ளும் தோறும் துக்கத்தின் மீதான பிடிப்பு, பிணைப்பு குறையும். இதெல்லாம் வெறுமன தியரியாக தெரிஞ்சுப்பதால் ஒன்றும் பயனும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம பயன்படுத்தி பார்க்க முடியும். முன்னரே சொல்வது போல இதையெல்லாம் கேட்கும்போதே பல திறப்புகள், புரிதல்கள் உருவாகும். அதுவே சின்ன சின்ன மாற்றங்களை நமக்குள்ள ஏற்படுத்தும். முன்னரே சொன்னது போல நம்ம எல்லோருக்கும் ஞானம் இருக்கு, எல்லோருக்கும் ஓரளவு அறிவு, அனுபவம் இருக்கு. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்மால் மேம்படுத்த முடியும், மீட்டெடுக்க முடியும். அனுபவங்கள்ங்கிறது வந்து நமக்கு மட்டுமே உரித்தானது. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அந்த 4 பேரும் அந்த வீட்டை வெவ்வேறு விதமாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நுட்பமான விஷயங்கள். இதையெல்லாம் நம்ம கவனிக்கணும். எளிதான விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையை பார்க்கும் விதம், நம்முடைய பர்ஸ்பெக்டிவ், கோணத்தை மாற்றினாலே நிறைய மாற்றங்கள் உருவாகும். நம்ம எல்லோருமே வாழ்க்கையை ஒரே மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரே மாதிரி தான் காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன புரிதல்கள், சின்ன சின்ன விஷயங்களை வேறு கோணத்தில் வெவ்வேறு விதத்தில் பார்க்க கற்றுக்கிட்டோம், புரிந்து கற்றுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை மாறும். இப்போ இந்த தெளிவை நாம தான் உருவாக்கணும். இது வந்து தானாக உருவாகாது. இதுதான் வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கல். நம்ம பலரும் கல்வி கற்றவர்களாக இருப்போம். ஆனால் நம்ம படித்த கல்வி, அதாவது நம்ம படித்த கல்லூரி படிப்பு எதுனாலும் ஒரு வேலையை மையமாக கொண்டதாக தான் இருக்கும். வாழ்க்கையை குறித்து நாம் எதுவுமே படிப்பதே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்வதே இல்லை, அதற்கு முயற்சிப்பதே இல்லை.
நமக்குள்ள இருக்கிற விஷயங்கள வச்சு தான் நம்மால வாழ முடியும். இல்லாத விஷயத்த கொண்டு வந்து போட முடியாது. நம்ம இந்தியால பொறந்திருக்கோம் அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த சூழல்ல தான் நம்மால வாழ்ந்தாக முடியும். நம்மளுக்கு படிச்சு வெளிநாடுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நல்லது. அதே சமயம் அது எல்லோராலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது விரும்பாத மனிதர்களும் இருக்காங்க. இதெல்லாமே நம்ம தான் கவனிக்கணும். நம்ம எந்த சூழல்ல நம்ம வாழ்றோம், அதுக்கு நம்ம முழுமையாக வாழ்றோமா? அங்க இருக்கும் வாய்ப்புகள முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இருக்கோமா? அங்க நாம முழுமையாக நம்ம வெளிப்படுத்திக் கொள்கிறோமா? நமக்கு நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒரு சின்னதா முக்கியத்துவமற்றதாக, யாருக்கும் தெரியாததாக, பிரபலம் இல்லாததாக இருக்கலாம். அதனால என்ன? இந்த வாழ்க்கையை நம்ம முழுசா வாழணும், அவ்வளவுதான். ஒரு 5 வயது பையனாக இருந்தாலும் சரி, 50 வயது பெரியவராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன? அவங்களுடைய புரிதல் என்ன? அதனுடைய பக்குவம் என்னவோ, அதற்கேற்றாற்போல அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். அதுதான் நாம கவனிக்கணும். இன்னொருவரோட ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வதோ, உயர்த்திக் கொள்வதோ அதனால் எந்த பயனும் இல்லை. நேற்றை காட்டிலும் நாம் இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்தில் மாறி இருக்கணும். புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டு இருக்கணும். சென்ற சில மாதங்களை காட்டிலும், சில வருடங்களை காட்டிலும் நாம் வளர்ந்திருக்கணும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக வாழ்கிறோம்னு நமக்கு தெரியும். அது நமக்கு தெரிஞ்சாலே போதும். அது ஏன்னா அப்போது தொடர்ந்து நாம் அதே மாதிரி வாழ்க்கை முறையை தான் மேற்கொள்வோம். அப்போ அந்த மாற்றங்கள் மெல்ல மெல்ல மற்றவர்களுக்கும் தெரிய வரும். மாற்றங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும், வார்த்தைகளின் மூலமாக அல்ல. வார்த்தைகளை யார் வேணாலும் சொல்லலாம், சொல்லிட்டு மாற்றிக்கலாம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. ஒரு வருஷம் வாழ்ந்துட்டோம்னா, அந்த ஒரு வருஷம் நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறது அடிப்படையில் தான் அதற்கு அடுத்து வரும் வருடங்கள் இருக்கும். மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது வாழ்க்கையை. நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன மதிப்பு தர்றோங்கிறது நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.